Welcome to Kanishka real estate.
இதுதாங்க கும்பகோணம் மைய பகுதியில் உள்ள உச்சிப்பிள்ளையார் கோவிலுங்க. இந்த உச்சிப்பிள்ளையார் கோவில் கடத்தர்லேருந்து மிக அருகிலே இருக்குதுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற மனை. இப்போ தான் மொதல் வாட்டி நம்ம சேனலில் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் போடுற வீடியோலாம் உங்களுக்கு ரிசீவ் ஆகுங்க. இதுதாங்க மார்னிங் ஸ்டார் ஸ்கூலுங்க. இந்த மார்னிங் ஸ்டார் ஸ்கூல்லேருந்து மிக அருகிலே இருக்குதுங்க இப்போ நம்ம பார்க்க போகிற மனை. இதுதாங்க மெயின் ரோடுங்க. ஃபுல்லாக குடியிருப்பு பகுதி தாங்க. கும்பகோணம் உச்சி பிள்ளையார் கோவிலேருந்து மிக அருகிலே இருக்குதுங்க. இதுதாங்க இந்த மனைக்கு போகிறதுக்கான பொது பாதைங்க, ஆறடி பாதைங்க. பக்கா டவுன் லிமிட்லேயே இருக்குதுங்க. கும்பகோணம் மைய பகுதியிலே இருக்குதுங்க. இதுதாங்க அந்த மனை. இந்த மனையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேணிலாம் இருக்குதுங்க. இது ஐம்பத்தொரு அடி அகலமும் நாற்பது அடி நீட்டும் இருக்குதுங்க. பெர் ஸ்கொயர் ஃபீட்டு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூவாயிரரூவாங்க. நெகோசியபிள் தான், பேசிக்கலாங்க. இதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேணிலாம் இருக்குதுங்க. மனையோட தசை பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் ஃபேஸுங்க, கிழக்கு பார்த்த மனைங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஷெட் ஒர்க் போட்ட ரூம் இருக்குங்க. இதுவும் அந்த மனையோட சேர்ந்தது தாங்க. அப்படியே பேக் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பதினேழுக்கு நாற்பத்தி மூணு ஒரு தோட்டம் இருக்குதுங்க. இதுதாங்க அந்த தோட்டம். தோராயமாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுநூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட் இருக்குதுங்க. இந்த மனையை நேரில் பார்க்கணும் விரும்புகிறவங்க டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க, பார்க்கலாங்க.
இது போன்று உங்களுடைய வீடு, மனை, நிலம், தோட்டம் சேல் பண்ணணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கும்பகோணம் மற்றும் தமிழ்நாடு முழுவதும் சிறந்த முறையில் விற்று தரப்படும். Thanks for வாட்சிங் அவர் வீடியோ.